இந்த இடத்த இது பண்ணியிருக்காங்க.
இருப்பா.
ஆ கிராம ஊராட்சியும் வலசையூர் தான்.
அயோத்தியாப்பட்டினம் ஒன்றியம் வலசையூர் ஊராட்சி ஐயா.
அதான் கீழே பாருங்க, கிராம ஊராட்சி வலசையூர்.
வலசையூர் ஊராட்சி. கிராம ஊராட்சி ஒன்பதாயிரம்.
இயற்கை நேசி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
விடுங்க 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 விடுங்க.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அயோத்தியாப்பட்டினம் ஒன்றியம் வலசையூர் ஊராட்சி. பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு பின்னாடி இந்த ஏரி, இப்போ ஏற்காடு மலை ஏரி வருது பின்னாடி. இது பார்த்தீங்கன்னா இப்போது பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து வந்து இந்த ஏரியுடைய பகுதி வந்து நம்ம எல்லாம் வந்து வேலி போட்டிருக்காங்க. வேலி போட்டதில் இப்போ அந்தாண்ட வந்து அந்த ஒரு அரசாங்கத்துக்கு உண்டான இடத்துல வந்து அவங்க பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் சதுரடி வருது. இந்த முப்பதாயிரம் சதுரடியில் வந்து இப்போ நம்ம இயற்கை நேசி நண்பர் குழு வந்து அணுகியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, அவங்க வந்து பொதுவாக அந்த நம்ம நாட்டு மரங்களை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில் அவங்க நம்மளை அணுகியிருக்காங்க. அதனால் நாம் வந்து இந்த இடத்த ஆய்வு பண்ண வந்திருக்கோம், என்னென்ன மரங்கள் வைக்கலாம் அப்படின்னு. பாருங்கள், இப்போ அந்தாண்ட எல்லாமே வேலி போட்டு வச்சுருக்காங்க, நீட்டாக நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
அளவு
அளவு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு அஞ்சு அடிக்கு அந்த மாதிரி வந்து நம்ம வச்சு அரச மரம், வேப்ப மரம், புங்க மரம், நாவல், எட்டி, எல்லா விதமான ஒன்லி நாட்டு ரகங்கள் மரங்கள் தான் வைக்கிறோம் நம்ம.
சரி,
அதுக்காக இப்போ இந்த இடத்த வந்து ஆய்வு பண்ண வந்திருக்கோம்.
அளவு நானூற்றி ஐம்பதுக்கு
ஒரு இருபத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும்.
ஒரு இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட், இருபத்தையாயிரம் டு முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே வருது இந்த இடம். நாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் இப்போ எத்தனை மரம் இங்கே வைக்கலாம்? அஞ்சுக்கு இதுன்னா ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் மரங்களுக்கு நம்ம வைக்கிற மாதிரி இது இடம் அமைப்பாக இருக்குது.
ஒரு ஆயிரத்தி ஐநூறு மரத்துக்கு மேலே இருக்கும்.
எல்லாமே வேலி போட்டு அவங்க வச்சுருக்காங்க, நல்லா பாதுகாப்போடு அவங்க வச்சுருக்காங்க. இங்கே நம்ம வந்து வச்சோம்னா அவங்க பராமரிச்சுக்குவாங்க. அவங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதனால் கள ஆய்வுக்கு வந்திருக்கோம். நம்ம பார்த்துருக்கோம் எல்லாமே பார்த்துட்டு நம்ம குழு களப்பணியை நம்ம தொடங்கலாம் சீரும் சிறப்புமாக.
சரி, ஐம்பது வேணும்.
நண்பர்கள் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.